ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் vlog தான். நாங்கள் எங்கேருந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூர்லேருந்து மைசூருக்கு போகிறோம். என்னோடய பையனுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போகிற ஜேர்னி ரொம்ப பிடிக்கும். அதுக்காக வந்து நாங்கள் ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணி, சரி மைசூர் போயிட்டு அப்படியே அவனை ஜூ கூப்பிட்டு போய் காட்டலாம், அங்கே இருக்க பிளேஸ்லாம் கொஞ்சம் சுற்றி காட்டலாம். ஏன்னா 3 டேஸ் பையனுக்கு லீவு, அதனால் பிளான் பண்ணி ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். நான் பார்த்தீங்கன்னா இயர்லி மார்னிங்கே வந்து ஒரு 3 ஓ கிளாக்லாம் ரெடி ஆகி பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ என்னென்ன தேவையோ அவங்களுக்கு எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். 5:40க்கெலாம் 6 ஓ கிளாக் ட்ரெயின். ட்ரெயின் நேம் பார்த்தீங்கன்னா மைசூர் எக்ஸ்பிரஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு எடுத்துச்சுன்னா எப்படியும் வந்து 10 மணிக்குள்ளே வந்து கொண்டு போய் விட்டுருவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைசூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு பஸ் பிடிச்சி நாங்கள் வந்து மலைக்கு போகணும். அதாவது மேலே சாமுண்டீஸ்வரி டெம்பிளுக்கு போகணும். அது ஒரு 20 நிமிஷம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா 6 ஓ கிளாக் கிட்ட வந்து ட்ரெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது 5:50க்கெல்லாம் வந்துருச்சு ட்ரெயின், பிளாட்ஃபார்முக்கு வந்துருச்சு. நாங்களும் எந்த கோச் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு உக்காந்துட்டோம். ஒரு வழியாக வந்து சீட்டெல்லாம் கண்டுபிடிச்சி உக்காந்துட்டோம். அப்புறம் வந்து ட்ரெயின் எல்லாம் வந்து கரெக்டாக வந்து ஒரு 9:40 10 ஓ கிளாக்லாம் ரீச் ஆச்சு. இப்போ ஒரு பஸ் பிடிச்சி பார்த்தீங்கன்னா மேலே சாமுண்டீஸ்வரி டெம்பிளுக்கு வந்துட்டோம். வந்ததும் வந்து உள்ளார போகும்போதே பார்த்தீங்கன்னா சரியான ரஷ்ஷு. சாட்டர்டேங்கிறதுனால உள்ளே போகவே முடியல. டிக்கெட் எடுக்கிறதுக்கே அவ்வளோ க்யூ இருந்துகிட்டு இருந்துச்சு. சரி எப்படியாவது வந்து யாரையாவது குழந்த இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போகலான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குழந்த வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து வேறு க்யூ வழியாக போக வச்சுட்டாங்க. ஈஸியாக போய் சாமியும் கும்பிட்டுட்டு நல்லா திருப்திகரமாக வந்துட்டோம். அங்கே இருக்க மலர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அல்லிலேயே வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க, தேங்காயில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு. இதுதான் நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.